ராதே கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராம். பகவானுடைய அருளில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை கற்றுட்டு வந்துட்டே இருக்கிறோம் கௌரவ ஃபவுண்டேஷன் மூலியமாக. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிகாசம் புராணங்கள் பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதிகாசம்னா என்ன? ராமாயணம் மகாபாரதம்ல இதிகாசம்னு சொல்லுவோம். ஒரு கேரக்டர்ஸ் ராமருங்கிறவர் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே எழுதுனா, வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அந்த டைம்லேயே எழுதுனா அதுக்கு பேர் இதிகாசம் அப்படின்னு பேர். மகாபாரதமும் அப்படிதான். மகாபாரதமும் எப்படி வியாசர் வந்து அவங்க அந்த இது விஷயம் நடக்க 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 எழுதுவாங்க. இப்படி இந்த ராமாயணம் வந்து வால்மீகி எழுதினாரு. கம்பர் நமக்கு எளிய முறையில் நம்ம எல்லாரும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி கம்பராமாயணம் எழுதினார். கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவிபாடும்னு நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அவ்வளோ ரொம்ப அழகா இருக்கும் அவரோட தமிழ் படிக்கும் போதே ரொம்ப நல்லா அழகா எழுதியிருப்பார். உங்களுக்கு ராமாயணம் பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். மந்தரை கூனி ஒரு சின்ன விஷயம், சின்ன வயசுல ராமர் மண்ணுருண்டை வச்சு அடிச்சு விளையாடிட்டு இருப்பார். அதை மனசுக்குள்ள வச்சுட்டு அவரை பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு ராமர் எப்ப பழி வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தசரதன் வந்து பார்ப்பார், தன் முடி நரைக்கிறத பார்ப்பார் காதோரம். ராமருக்கே வந்து ஆட்சியை கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணுவார். இதெல்லாம் கம்ப ராமாயணத்துல வரும். இந்த மாதிரி அவர் முதல்ல காதோறு இருக்கக்கூடிய ஒரு நரைச்ச முடியை பார்த்த உடனே எனக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, இனியெல்லாம் பயன்தான், நம்ம நீ வந்து பகவான் நினைச்சிட்டு மோட்சம் போற வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுப்பார். இதற்கு பிறகு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இந்த விஷயம். மந்திர காதுக்கு வந்து மந்திரை உடனே கைகையிட்டு போய் டிரான்ஸ்ஃபர் பண்ண, கைகை சந்தோஷப்பட, கூனி மனசை மாத்த, ஃபைனலாக இப்போ கைகை வந்து மனசு மாறிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, ராமரை கூட்டிட்டு வான்னு சுமித்ரனை அனுப்ப சுமித்ரன் ராமரை கூட்டிட்டு வராங்க. இவருக்கு தெரியாது இல்லையா, அம்மா என்ன ஏதோ கூப்பிட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆமாம்ப்பா கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அம்மா எவ்வளோ கன்னிங்கா சொல்லுவாங்கன்னா, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்க அருந்தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழ் இரண்டு ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள். உங்க அப்பா சொன்னாருப்பா, இந்த உலகம் எல்லாம் பரதனே ஆளட்டும், நீ போய் ஜட முடியெல்லாம் தடிச்சுக்கிட்டு நீ போயிட்டு காட்டுக்கு போயிட்டு வான்னு அப்பா சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்னை ராமர் பார்க்குறாரு, தோற்ற பொலிவு அவர் கை அப்படியே தான் இருந்துச்சு. ஒன்றும் இப்படிலாம் சொல்லும் போதெல்லாம் என்னடா அது நமக்கு ராஜ்யம் இல்லையா அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லை. உடனே அவர் என்ன சொல்றாரு, மன்னவன் பணி அன்றாகி நும்பனி மறுப்பேனோ மறுப்பேனோ கேட்குறாங்க. அம்மா என்னம்மா அப்பா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்ட, நீயே சொன்னேன்னு சொல்லு, நும்பனி மறப்பேனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றது அன்றோ. அம்மா என் பின்னவன் என்னுடைய தம்பி லக்ஷ்மணன் தானே, என் தம்பி லக்ஷ்மணனுக்கு கிடைச்சா என்ன, எனக்கு கிடைச்சா என்ன, அந்த செல்வம் எனக்கு கிடைச்ச மாதிரி தான் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் இனி உறுதி அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன், மின் ஒளிர் கானம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். நான் கிளம்புறம்மா, போயிட்டு வரேம்மா, அப்பா சொன்னாங்கன்னு நீ சொல்ல தேவையில்லை, நீ சொன்னாலே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. எப்படி பேசணும், எந்த இடத்துல எந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ராமர்கிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கணும். ஏன்னா நம்ம பொதுவாக கிருஷ்ணர் பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிருஷ்ணரோட விஷயங்களை நிறையா நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு வருவோம். ராமர் பற்றி லேர்ன் பண்ணிக்கணும்னா ராமர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து ஒரு சாக்ஷாத் அந்த பகவான் கீழே இறங்கி வந்து நமக்கு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் முத்துக்கள் மாதிரி தான், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நான் ஒரு ஷார்ட்டாக ஷார்ட்டாக சின்ன சின்ன வீடியோஸ்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பண்ணுறேன். இந்த விஷயத்துல நீங்கள் ராமருக்கு மிஞ்சினவர் யாருமே கிடையாது. அதாவது முன்னாடி நாள் ராத்திரி அவருக்கு ஒரு நியூஸ் கிடைக்குது, நீங்கள் தான் அரசாள போறீங்க அப்படின்னு சொல்லி. பின்னாடி அவருக்கு கிடைக்கக்கூடிய நியூஸ் வந்துட்டு இல்லை, உங்களுக்கு வந்து அரசாட்சி இல்லை அப்படிங்கிறது தான் அவருக்கு அடுத்த நியூஸாக வரும். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரிசையாக எல்லாத்துட்டையும் சொல்லிட்டே வருவார். அவங்க அம்மா வருத்தப்படுவாங்க. ஸோ அதெல்லாம் நிறையா அற்புதமான பாடல்கள் எழுதியிருப்பார். ஸோ இப்படியே வந்துட்டே இருப்பாங்க, வந்துட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தட்டே சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும்போது லக்ஷ்மணனை பார்ப்பாரு. ஸோ லக்ஷ்மணன் வந்து நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் இன்னைக்கு தசரதனை உண்டு இல்லைன்னு அவருக்கு தெரியாது இல்லையா என்ன நடந்துச்சுன்னு, தசரதனை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஏன்னா பரதன் என்ன பண்ண போறேன்னு தெரியாதுன்னுலாம் சொல்லும்போது ராமர் கூல் டவுன் பண்ணுவார். அந்த இடத்துல தான் நம்ம எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கணும். மற்றவங்க கோவமா இருக்கும்போதோ மற்றவங்க மனசு உடஞ்சிருக்கும் போது எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ சொல்லுவார், பின் குற்றம் மண்ணும் பயக்கும் அரசு என்றல் பேனேன் முன் கொற்ற மன்னன் முடி கொள்க என கொல்ல மூண்டது என் குற்றம் அன்றோ. என்னோட குற்றம் தானப்பா, அவங்க சொல்லிட்டாங்க, முன்ன பின்ன நான் எதுன்னு விசாரிக்காம தம்பிகிட்டெல்லாம் கேட்காம ஓகேன்னு சொல்லிட்டேனே, அது ஏன் குற்றம் தானே அப்படிங்கிறாங்க. நம்மளா இருந்தா அந்த மாதிரி சொல்லுவோமா? அப்படி சொல்றாரு. அப்படிதான் இருக்கணும். இகழ் மன்னவன் குற்றம் யாதோ மின்குற்று ஒளிரும் வெயில் தீக்கொடு அமைந்த வேலோய். இதுல அப்பா தான் என்ன பண்ணுவாரு, உன்னை நான் யோசிச்சிருக்கணும், இல்ல அப்பா வந்து தம்பி ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், இதுல யார் குற்றம் சொல்றது? நதியின் பிழையன்று நரும் புனல் இன்மை, இது ரொம்ப முக்கியமான பாட்டு. அற்றே பதியின் பிழையன்று பயந்து நம்மை புறந்தால் மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது என்றான். ராமர் சொல்றாரு, நதியில இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா சில காலங்களில் வந்து தண்ணி இருக்கும், சில காலங்களில் வற்றி போயிடும். அது நதியோட பிழை கிடையாது இல்லையா? இல்லையா? நதியில வற்றி போகிறது பிழை கிடையாது. பதியின் பிழை அன்று அப்படின்னா என்னது? அப்பாவோட குற்றமும் கிடையாது. அப்பா என்ன பண்ணுவாரு? வரம் கேட்டு முதல்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, கொடுத்துருக்காரு. அதனால அவர் குற்றமும் கிடையாது. அப்புறம் யாரு? மதியின் பிழை அன்று, நம்ம பயந்து நம்மை புறந்தால் மதியின் பிழை அன்று அப்படின்னா என்னன்னா, இதுல வந்து அம்மா கைகேயோட பிழையும் இதுல கிடையாதுப்பா. அவ தன் மகனுக்காக கேட்டா. அதே மாதிரி மகன் பிழை என்று, இதுல பரதனோட பிழை இங்க என்னன்னு சொல்ல முடியும்? பரதனே அங்க இல்ல. பரதன் எப்படி நீ குற்றம் சொல்லுவ? அப்ப யாரோட பிழை? விதியின் பிழை. யாருக்கு என்ன எழுதி வச்சிருக்கோ அதானப்பா நடக்கும். அதனால என்னை வெகுண்டது என்றான். இதற்காக இவர்களை எல்லாம் நீ ஏன் கோபித்துக் கொள்கிறாய்? தசரதனை திட்டுற, கைகேயை திட்டுற, பரதனை திட்டுற, சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் திட்டிட்டே இருக்கிறியே, யாரையும் திட்ட தேவையில்லை, இது விதியின் பிழை என்றான். ஸோ எல்லாமே விதிவசமா அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கும் ஒரு சுய விருப்பம்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்ம ஃப்ரீ will அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. விதிக்கும் ஃப்ரீ will நம்ம எடுக்கக்கூடிய முடிவுக்கும் நிறையா இது இருக்கு, கனெக்ஷன் இருக்கு. எல்லாமே விதி விதின்னு போயிட முடியாது. பட் சில விஷயங்கள்ல நம்ம தவிர்க்கவே முடியல அப்படிங்கிற விஷயத்துல அது விதியாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்க ராமரே சொல்றார், நாலு பசங்களை வந்து யாரும் கூடவே இல்லை. தசரதன் உயிர் போகும்போது யாருமே ஈமக்கிரியைகள் செய்யறதுக்கு யாருமே இல்லை. எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டு புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து அவர் இந்த குழந்தைங்களை பெற்றார். இதெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னா, ராமாயணம் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, இந்த உடலை பெற்றுவிட்டாலே ஜாதசஹி துருவோ மிருத்யுர் மிருதம் ஜென்ம மிருதஸ்ய ச. இந்த உடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சாவே மிருத்யு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மிருத்யு இருந்ததுன்னா அடுத்து பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு. ராமரை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நிறைய பேர் டைம்ல வந்து நீதான் தப்பு, நீதான் தப்பு, உன் மேலதான், உன் மேலதான், நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அது எப்படி? அது எப்படி? இங்க அவர் சொல்றார், விதியின் பிழை. சில சமயங்களில் நம் யாரையும் குற்றம் சொல்லவே முடியாது. ஒரு ஒருத்தருடைய ஜாதகம் அப்படி இருக்கும். ஆனா எல்லாமே இப்படி கேட்டுட்டு எல்லாமே இப்படிதான்ட்டு போயிட முடியாது. ஸோ சில டைம்ல ஃப்ரீ வில்னு ஒண்ணு இருக்குது. நான் தான் சொல்லுவேன், பகவத்கீதை கிளாஸ் எல்லாமே விதின்னு நினைச்சிட்டு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க ரொம்ப டஃப்பாக இருக்கு, ரொம்ப படிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நிறைய விஷயம் இருக்குமோன்னு சொல்லிட்டு உள்ளே வரமாட்டாங்க. So that's wrong.
வரணும், படிக்கணும். சுய முடிவு எடுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? அதெல்லாம் இறைவனுடைய கையில விட்டுட்டு நம்மளுடைய வாழ்க்கையை இறைவனிடம் ஒப்படைத்தால் இறைவனே நம்மளை பாதுகாப்பா வச்சிருப்பாரு. கண்டிப்பா இறைவனை நினைத்து கொண்டு பகவானுடைய நாமத்தை ஸ்மரணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இதை ஈஸியா அந்த லைஃப்பை வந்து நம்ம டேக்கிள் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் ராமாயணமும் சொல்லுது, பகவத்கீதையும் சொல்லுது, எல்லாமே சொல்லுது. மீண்டும் இன்னொரு பதிவுல இன்னும் விளக்கமாக நிறைய விஷயங்களை பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராதே கிருஷ்ணா. பகவத்கீதை வகுப்புகளில் நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறோம். கீதை வகுப்பையும் அட்டன் பண்ணுங்க. டெய்லியும் காலையில் நடக்குது. அதுக்கான லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி. ராதே கிருஷ்ணா.